கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வணக்கம். இன்னைக்கு நாம திருவெளிப்பாடு புத்தகத்தோட முதல் 3 வசனங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதோட முன்னுரை பகுதி இது. இந்த புத்தகம் கொஞ்சம் சவாலானதுதான் இல்லையா? அதோட வாசலை, அதாவது முதல் சில வசனங்களை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். இதன் அமைப்பு, இது எங்கிருந்து வந்தது, இதோட அவசர உணர்வு தன்மை, அப்புறம் இதுல இருக்கிற ஆசீர்வாதம், இது எல்லாம் பத்தி பேசலாம். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த முதல் 3 வசனங்கள் சொல்லப்போனா முழு புத்தகத்துக்கும் ஒரு விதமான தாளத்தையும் முக்கிய கருத்துக்களையும் அறிமுகப்படுத்துது. வாங்க இந்த முன்னுரையை இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
உங்க குறிப்புகள்ல ஒரு விஷயம் கவனிச்சேன். ஒரு தாளம் இருக்குன்னு சொல்றீங்க. குறிப்பா 3ஆம் எண் வச்சு ஒரு வால்ஸ் மாதிரி 1 2 3. இதே முக்கியம்.
அது திருத்துவத்தை ஞாபகப்படுத்துறது ஒரு காரணம். ஆனா அதை விட முக்கியமா அந்த காலத்துல சபைகள்ல இந்த நிருபத்தை உரக்க வாசிப்பாங்க. அப்போ இந்த 1 2 3 அமைப்பு கேட்கறவங்க மனசுல பதிய வைக்க ரொம்ப உதவியா இருந்திருக்கும்.
ஓ, அப்படியா? உதாரணம்
இருக்குதே. அதிகாரம் 1 வசனம் 1 பாருங்க. பிதா கொடுத்தார் 1, குமாரன் அறிய செய்தார் 2, யோவான் சாட்சி கொடுத்தார் 3.
ஆமா, 1 2 3.
அதே மாதிரி வசனம் 2, யோவான் எதுக்கெல்லாம் சாட்சி கொடுத்தார்? தேவ வார்த்தை 1, இயேசு கிறிஸ்துவின் சாட்சி 2, தான் கண்ட யாவத்தையும் 3, மறுபடியும் 1 2 3.
சரி சரி. இதே தாளம் வசனம் 3லயும் தொடருதுன்னு சொன்னீங்க. வாசிக்கிறவன் 1, கேட்கிறவர்கள் 2, கைக்கொள்பவர்கள் 3. அப்போ இந்த 1 2 3 அமைப்பு தொடர்ந்து வருது. இது மனசுல வைக்க ஒரு நல்ல டெக்னிக் மாதிரி இருக்கு.
ஆமா, நிச்சயம். இது அந்த வாய்மொழி கலாச்சாரத்துல செய்தியை மனப்பாடம் செய்ய உதவி இருக்கும். இது வெறும் ஒரு ஸ்டைல் மட்டும் இல்ல, உள்ளடக்கத்தை உள்வாங்க ஒரு கருவி.
அடுத்து இதன் மூலம் பத்தி பார்க்கலாம். வசனம் 1ல இது இயேசு கிறிஸ்துவின் வெளிப்பாடுன்னு சொல்லுது. அப்போ இது இயேசுவ பத்தின வெளிப்பாடா இல்ல இயேசு கிட்ட இருந்து வந்த வெளிப்பாடா? என்ன வித்தியாசம்?
உங்களை குறிப்புகள் சொல்ற மாதிரி இது முதன்மையா இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வந்ததுதான். ஆனா அதோட ஆரம்பம் பிதாவாகிய தேவனிடமிருந்து. அந்த வரிசை இப்படி போகுது: பிதா, குமாரன், அப்புறம் ஒரு தேவதூதன் யோவான், கடைசியா தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு.
இதுல தேவதூதர்கள் முக்கிய தூதர்களா இருக்கிறாங்க.
ஆமா, செய்தி ஒரு தேவதூதன் மூலமா வர்றது டேனியல், எபிரேயர் மாதிரி புத்தகங்கள்லயும் நாம பாக்குறோம் இல்லையா?
ஆமா, பாக்குறோம். எபிரேயர் 2ஆம் அதிகாரத்துல கூட தூதர்கள் மூலமா சொன்ன வார்த்தை உறுதியா இருந்துச்சுன்னு வாசிக்கிறோம். இவங்க வெறும் போஸ்ட்மேன் மாதிரி இல்ல. வேதத்துல அவங்க வரும்போதெல்லாம் மக்கள் பயந்து நடுங்குறாங்க.
அப்போ தூதர்கள் பயப்படாதேன்னு சொல்லுவாங்க. அதேதான். அவங்களுக்கு அவ்ளோ மகிமையும் வல்லமையும் இருக்கு. சோதோம் கொமோரா சம்பவம் நினைவிருக்கா?
இருக்கு.
அப்படிப்பட்ட வல்லமையான தூதர்கள் இடைவிடாம தேவனை ஆராதிக்கிறாங்க பாருங்க. இதுதான் திருவெளிப்பாட்டோட மைய கருத்துக்களில் ஒன்றான ஆராதனை இன்னும் நல்லா புரிய வைக்குது.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். அவங்களோட பிரமிக்க வைக்கிற தன்மைக்கு நடுவுலயும் அவங்க கவனம் ஆராதனை மேல இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. அவங்க தேவனை உயர்த்துறது இந்த புத்தகத்தோட ஆழமான ஆராதனை தன்மைய நமக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கு.
சரி, இந்த வெளிப்பாட்டை யோவான் யாருக்கு கொடுக்கிறார்? வசனம் 1ல தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு காட்டும்படி தேவன் சொன்னதா இருக்கு. யார் இந்த ஊழியக்காரர்கள்?
இந்த ஆய்வு சொல்றபடி திருவெளிப்பாட்டுல ஊழியக்காரர் கிரேக்கத்துல தூலோஸ்ங்கிற வார்த்தை பெரும்பாலும் மிருகத்தை தொழுது கொள்ள மறுக்கிற உண்மையுள்ள கிறிஸ்தவர்களை குறிக்குது. இது யோவான் காலத்தில் இருந்தவங்களுக்கு மட்டும் இல்ல,
எல்லா காலத்துல இருக்கிற விசுவாசிகளுக்கும் பொருந்தும், அப்படிதானே?
ஆமா, எல்லா கால விசுவாசிகளுக்கும்.
இந்த வசனங்கள்ல ஒரு அவசர உணர்வும் இருக்குதே. சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைன்னு வசனம் 1லயும், காலம் சமீபமாயிருக்கிறதுன்னு வசனம் 3லயும் வருது. இதுக்கு என்ன அர்த்தம்? உலக முடிவு உடனே வரப்போகுதுன்னு யோவான் நினைச்சாரோ?
அப்படி நேரடியா சொல்ல முடியாது. சில வேத அறிஞர்கள், உதாரணமா GK feel பார்வைய உங்க குறிப்புகள் காட்டுது. அதன்படி இது முழு உலக முடிவு மட்டும் சொல்லல.
அப்போ வேற என்ன அர்த்தம்?
அதாவது யோவான் காலத்துல ஏற்கனவே ஆரம்பிச்சிருந்த உபத்திரவம். யோவானே பத்முத்தீவுக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார் இல்லையா? மற்ற விசுவாசிகள் கொல்லப்பட்டாங்க. அதையும் கிறிஸ்துவோட தொடர்ச்சியான நியாய தீர்ப்புகளையும் இது குறிக்குது. இது எல்லாமே கிறிஸ்துவோட இறுதி வருகையில உச்சக்கட்டத்தை அடையும்.
ஓ, அப்படியா? அப்போ யோவான் எதிர்காலத்தை மட்டும் சொல்லல, அவர் வாழ்ந்த காலத்துல ஏன் இப்பவும் கூட விசுவாசத்துக்காக கஷ்டப்படுற எல்லாருக்கும் இந்த புத்தகம் ரொம்பவே பொருத்தமானதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். யோவான் அதிகாரம் 1 வசனம் 9ல தன்னையே உபத்திரவத்திலும் உடன் பங்காளன்னு சொல்றார். அவர் சொந்த அனுபவத்திலிருந்து பேசுறார்.
சரிதான்.
இது எல்லா காலத்திலையும் விசுவாசிகள் சந்திக்கிற அந்த ஆவிக்குரிய போராட்டம், துன்புறுத்தல், இதுக்கெல்லாம் நடுவுல பொறுமையோட நிக்கிறதுக்கு ஒரு அழைப்பு. இது வெறும் ஹிஸ்டரி இல்ல, வெறும் ஃபியூச்சரை பத்தி மட்டும் இல்ல, நிகழ்காலத்துல வாழ்ற விசுவாசிகளுக்கான செய்தி இது.
இது நிச்சயமா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல கஷ்டப்படுற பலருக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும். சரி, அடுத்து இந்த புத்தகத்தோட தன்மை பத்தி பேசலாம். வசனம் 2ல யோவான் தேவ வசனம், இயேசு கிறிஸ்துவின் சாட்சி, அப்புறம் முக்கியமா தான் கண்ட யாவற்றையும் குறித்து சாட்சி கொடுத்ததா சொல்றார். இந்த கண்டங்கிற வார்த்தை எதை குறிக்குது?
இது திருவெளிப்பாடு வெறும் நேரடி போதனைகள் மட்டும் இல்லைன்னு காட்டுது. இது தரிசனங்கள் மூலமா, அடையாளங்கள் மூலமா செய்தியை சொல்லுது. உங்க குறிப்புகள் இத தானியேல் புத்தகத்தோட ஒப்பிடுது. அங்க தேவன் தரிசனங்கள் மூலமா மறைபொருளை வெளிப்படுத்தினார் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி ஒரு அணுகுமுறை இங்கேயும் இருக்கு.
இது ஒரு முக்கியமான வியாக்கியான முறைக்கு நம்மை கொண்டு வருதுன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் விளக்குறீங்களா?
சொல்றேன்.
பொதுவா நாம வேதத்தை வாசிக்கும்போது நேரடியான அர்த்தத்தை தான் முதல்ல எடுத்துக்குவோம். சூழல் அல்லது வேற ஏதாவது குறிப்பு இருந்தா மட்டும்தான் அடையாள அர்த்தத்துக்கு போவோம். இது பொதுவான விதி.
சரி.
ஆனா திருவெளிப்பாட்டை பொறுத்த வரைக்கும் உங்க குறிப்புகள் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை சொல்லுது. அதாவது வெளிப்படையா நேரடி பொருளை எடுத்துக்கணும்னு சொல்லப்படாத வரைக்கும் நாம் அதை அடையாளமாவே புரிஞ்சுக்கணும்.
ஓ, இது ஒரு பெரிய வித்தியாசமாச்சே.
ஆமா, ஏன்னா இது தரிசனங்கள், அடையாளங்கள் நிறைஞ்ச புத்தகம்.
அப்போ உதாரணத்துக்கு அந்த 1,44,000 பேர், இல்லனா 1000 வருட அரசாட்சி, இதையெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
நேரடி வியாக்கியானப்படி 1,44,000ம்னா கரெக்டா அத்தனை யூதர்கள், 1000 வருஷம்னா கரெக்டா 1000 வருஷம்னு எடுத்துப்பாங்க. ஆனா இந்த அடையாள அணுமுறைப்படி பார்த்தா 1,44,000 12 பெருக்கல் 12 பெருக்கல் 1000ங்கிறது தேவனுடைய முழுமையான மக்களை பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டையும் சேர்த்து குறிக்கலாம்.
எப்படி வரும்?
1000 வருஷம் 10 பெருக்கல் 10 பெருக்கல் 10ங்கிறது கிறிஸ்துவின் ஆட்சியோட முழுமையான காலத்தை குறிக்கலாம். விஷயம் என்னன்னா, எண்களும் உருவகங்களும் பெரும்பாலும் அதோட அடையாள அர்த்தத்துக்காகத்தான் பயன்படுது, நேரடி எண்ணிக்கைக்காக இல்ல.
அப்போ இது எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு நியூஸ் பேப்பரோட ஒப்பிட்டு கணிக்கிற மாதிரி ஒரு சீக்ரெட் கோட் புக் இல்லையா?
இல்லவே இல்ல. இந்த ஆய்வின்படி அதோட முதல் நோக்கம் அது கிடையாது. இதோட முக்கிய நோக்கம் ஆராதனைக்குரியது. கால அட்டவணையை கணக்கிடுறதுல நம்ம கவனத்தை திருப்புறதுக்கு பதிலா தேவனோட மகத்துவத்தையும் கிறிஸ்துவின் வெற்றியையும் பார்த்து பிரமிச்சு அவரை ஆராதிக்க தூண்டுற மாதிரி இது வடிவமைக்கப்பட்டிருக்கு.
சரி.
பல இடங்கள்ல உனக்கு காண்பிப்பேன்னு சொல்றத கவனிச்சிங்களா? இது வார்த்தையால விவரிக்கிறத விட காட்சிகள், அடையாளங்கள் மூலமா வெளிப்படுத்தப்படுற செய்தியை குறிக்குது.
இது இந்த புத்தகத்தை பாக்குற பார்வையை மாத்துது. கணிப்பிலிருந்து கவனத்தை தேவனை நோக்கிய ஆராதனைக்கு திருப்புது. ரொம்ப நல்ல விஷயம். கடைசியா வசனம் 3 ஒரு ஆசிர்வாதத்தை வாக்கு பண்ணுது. பாக்கியவான் அல்லது பாக்கியவான்கள்னு சொல்லுது. யாருக்கு அந்த ஆசிர்வாதம்?
இதுவும் பாருங்க, அதே 1 2 3 தாளத்துல ஒரு மும்மடங்கு ஆசீர்வாதம்.
அப்படியா? சொல்லுங்க.
1. உறக்க வாசிக்கிறவருக்கு. அந்த காலத்துல எல்லார்கிட்டயும் வேதாகமம் இருக்காது. சபையில ஒருத்தர் வாசிப்பார், மத்தவங்க கேட்பாங்க. தேவனுடைய வார்த்தையே குறிப்பா உபத்திரவ காலத்துல தைரியம் கொடுக்கிற இந்த செய்தியை பகிர்ந்துக்கிறதே ஒரு ஆசீர்வாதம்.
சரி. ரெண்டாவது.
ரெண்டாவது, கேட்கிறவர்களுக்கு. துன்பத்துல இருக்கிற ஒரு சபை தேவன் எல்லாம் பாத்துக்கிறார், கிறிஸ்து ஜெயிக்க போறாருங்கிற இந்த வார்த்தைகளை கேட்கறது எவ்வளவு ஆறுதலா இருந்திருக்கும். யோவானே பாடுகளுக்கு நடுவுல தான் இதை பெற்றார். அதனால கேட்கிறதோட ஆசீர்வாதத்தை அவர் நல்லா உணர்ந்திருந்தார்.
மூணாவது.
மூணாவது, எழுதப்பட்டதை கைக்கொள்பவர்களுக்கு. இது சும்மா கேட்டுட்டு இருக்கிறது இல்ல. பாடுகளுக்கு நடுவுலையும் விசுவாசத்தோட பொறுமையோட இருக்கிறது. கிறிஸ்துவுக்காக உறுதியா நிக்கிறது. வெறுமனே கோட்ஸ புரிஞ்சுக்கிறது இல்ல, அதன்படி வாழ்றது.
உங்க குறிப்புகள் இத திருவெளிப்பாட்டோட கடைசி அதிகாரத்தோட, அதிகாரம் 22:14 இணைக்குதுன்னு சொல்றீங்க. அங்கேயும் கற்பனைகளின் படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள்னு மறுபடியும் வருது.
ஆமா.
அப்போ பரலோகத்துக்குள்ள போறவங்களுக்கும் போகாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அவங்க சிம்பிள்ஸ சரியா புரிஞ்சுக்கிட்டாங்களாங்கிறது இல்ல, மாறா கிறிஸ்துவுக்கு சொந்தமானவங்களா கீழ்ப்படிறவங்களா இருக்காங்களாங்கிறது தான்.
மிகச் சரியா சொல்லிங்க. ஆசீர்வாதம்ங்கிறது புதிர விடுவிக்கிறதுல இல்ல, இந்த செய்திய விசுவாசத்தோட ஏத்துக்கிட்டு கிறிஸ்துவின் மீட்பால பலப்பட்டு அதன் மூலமா பொறுமையா இருக்கவும் கீழ்ப்படியவும் வழிநடத்தப்படுறதுல தான் இருக்கு. விசுவாசிகளுக்கு ஒரு ஃபியூச்சர் டைம் டேபிள் தேவையில்லை, அவங்களுக்கு கிறிஸ்து தான் தேவை. அவரை கொண்டிருக்கிறது தான் உண்மையான ஆசீர்வாதம்.
ஆஹா! இந்த முதல் 3 வசனங்களே திருவழிப்பாட்டோட முழு பயணத்துக்கும் ஒரு வழிகாட்டி மாதிரி அமைஞ்சிருக்கு. ஒரு தாளத்தை அமைக்குது, செய்தி தேவனிடமிருந்து வருதுன்னு காட்டுது, இது இப்போதைக்கும் பொருந்தும்னு சொல்லுது, அடையாளமாவும் ஆராதனை நோக்கத்தோடும் வாசிக்கணும்னு சொல்லுது, கேட்டு கீழ்ப்படிறவங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் வாக்கு பண்ணுது.
சுருக்கமா சொன்னா, இந்த முன்னுரை திருவெளிப்பாட்ட வெறும் எதிர்கால சம்பவங்களோட லிஸ்டா பார்க்காம இயேசு கிறிஸ்துவின் வெற்றியில வேரூன்றியிருக்கிற எல்லா காலத்துல உள்ள தேவஜனத்துக்கான நம்பிக்கை, பொறுமை, ஆராதனைக்கான ஒரு தெய்வீக செய்தியா அணுகிறதுக்கு நமக்கு வழிகாட்டுது.
இன்னைக்கு நாம பார்த்ததிலிருந்து ஒரு கடைசி சிந்தனை. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி கடைசியில ஆசிர்வதிக்கப்பட்டவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அவங்க எவ்ளோ திறமையா இந்த அடையாளங்களை விளக்கினாங்கங்கிறது இல்ல, மாறாக ஒருத்தரோட வஸ்திரங்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்க்கப்பட்டு வெண்மையாக்கப்பட்டிருக்கிறதா என்பதுதான்.
ஆமா.
நீங்க உங்க சொந்த வாழ்க்கை பருவத்துல உங்க சவால்கள்ல போகும்போது அந்த ஆழமான உருவகம் ஆட்டுக்குட்டியானவரோட இரத்தத்தால கழுவப்படுறது தனிப்பட்ட முறையில உங்களுக்கு என்ன அர்த்தத்தை தருதுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.